வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற அகநூலிலிருந்து நூற்று ஐம்பதாவது பாடலை பார்க்க போகிறோம். இதுதான் கலித்தொகையில் கடைசி பாடல். இது வந்து நெய்தல் கலியை சார்ந்த பாடல். இந்த நெய்தல் கலியை பாடியவர் நல்லந்துவனார் என்ற பெயர் கொண்ட புலவர். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடல் தோழியினுடைய கூற்றாக அமைஞ்சிருக்கு. பாடல் பிறந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, தலைவன் பொருள் தேடுவதற்காக பிரிந்து சென்று விட்டான். அந்த தலைவனுடைய பிரிவை தலைவியால் தாங்கிக்க முடியல. அப்போது அந்த தலைவி ரொம்பவுமே அந்த தலைவனை நினைத்து துடிக்கிறாள். அப்போது அந்த தலைவி படக்கூடிய அந்த வேதனை தாங்க முடியாமல் அவளுடைய தோழி என்ன பண்ணுறாங்கன்னா, தலைவிக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அந்த வகையில் அமைந்தது தான் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, அயம் திகழ் நரும் கொன்றை அலங்கள்ளம் தெரியலான் இயங்கையில் எயப்பிறந்த எரி போல எவ்வாயும் என்பதாக தொடங்கி மொத்தம் இருபத்தி மூன்று அடிகளில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போது பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய சிவபெருமானை பற்றிய செய்திகள் நிறைய வருது. தொடர்புபடுத்தி இந்த ஊமைக்காக இங்கே சிவபெருமானை பற்றிய சில செய்திகளை இங்கே பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ பாடலினுடைய பொருளை பார்க்கலாம். அயம் திகழ் நரும் கொன்றை. இந்த இடத்துல கொன்றை அப்படிங்கிறது கொன்றை மலரை குறிக்கிறது. இந்த கொன்றை மலரை சூடியவன் தான் சிவபெருமான். அந்த கொன்றை மலர் எங்கே இருக்குன்னா நீர்நிலை அருகே, நிறைய நீர்நிலைகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்தில் அந்த கொன்றை மலர் மலர்ந்திருக்கிறது. அந்த கொன்றையை சூடி இருக்கக்கூடியவன், அணிந்திருக்கக்கூடியவன் யார் அப்படின்னா இறைவனான சிவபெருமான். அந்த சிவபெருமான் ஒரு சமயம் என்ன பண்ணார்னா திரிபுரத்தை எரித்தார். திரிபுரம் அப்படிங்கிறது முப்புறம்னு சொல்லுவாங்க. ஒரு மூன்று அரக்கர்கள் இருந்தார்கள். அந்த தாருகாட்சசன், கமலாட்சசன், விருத்யுன்மாலின்னு ஒரு மூன்று அரக்கர்கள் இருந்தாங்க. அந்த மூணு பேருமே அசைகின்ற கோட்டை வைத்திருந்தார்கள் வானத்திலே. ஒன்று இரும்பாலான கோட்டை, ஒன்று வெள்ளியாலான கோட்டை, இன்னொன்று பொன்னாலான கோட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றையும் ஒரு சமயம் சிவபெருமான் என்ன பண்ணார்னு எரித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியாக அந்த நீர்நிலை அருகே மலர்ந்த அந்த கொன்றையை சூடி வழங்கக்கூடிய சிவபெருமான் அந்த திரிபுரத்தை எரித்த போது, திரிபுரம் முப்புறம் எல்லாம் ஒன்று தான். அந்த அரக்கர்கள் வாழ்ந்த அந்த முப்புறத்தை எரிக்க எரிக்கும் பொழுது ஒரு பெரிய நெருப்பு உருவாகி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நெருப்பு சூரியனிலிருந்து வெளிப்படுகிறது. அப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பத்தை, அந்த வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கிறத எதோடு ஒப்பிடுறாங்கன்னா, அந்த அரக்கர்களுக்குரிய அந்த திரிபுரத்தை சிவபெருமான் எரித்தார் இல்லையா, அந்த நெருப்பை போல இருந்ததுன்னு சொல்கிறாங்க.
அப்படிப்பட்ட அந்த நெருப்பு, அந்த அந்த நெருப்பு மாதிரி சூரியனுடைய வெப்பம் இருந்ததன் காரணமாக அந்த காட்டில் இருந்த மூங்கில்கள், அந்த காட்டில் இருந்த மூங்கில்கள் அப்படியே உரசி அப்படியே காட்டு தீ பரவுச்சான். அது மட்டும் இல்லாமல் அது அப்படியே மலைச்சாரல் வரைக்கும் பறந்துச்சான். வானம் வரைக்கும் முட்டுவது போல வெம்மை இருந்துச்சான், வெப்பம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வெப்பமான ஒரு காடு. அது மட்டும் இல்லாமல் காட்டு விலங்குகள் அங்கே பல இடங்கள்லையும் அப்படியே திரிஞ்சுக்கிட்டு இருந்ததுனால அங்கிருந்த பாதைகளும் ஒரு ஒழுங்கான பாதைகளாக இர இருக்கவில்லை. அங்கங்கே அந்த பாதை பாதைகளும் மாறி மாறி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இடையில மலைகளும் குறுக்கிட்டு இருக்குமா. இப்படிப்பட்ட அந்த கொடுமை நிறைந்த யாருமே போக முடியாதது பாலை நிலம். இப்போ நமக்கு நெய்தற்கலின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா பாலை நிலம் சார்ந்த செய்திகளை தான் அதிகமாக பதிவு பண்ணுது. அப்போது அந்த அந்த அப்படிப்பட்ட கொடுமை நிறைந்த வழியில தான் தலைவன் போயிருக்கிறார். அப்போ தலைவன் போன வழி வழி எந்த அளவுக்கு கொடுமையானது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முப்புறங்களை சிவபெருமான் எரிச்சார் இல்லையா, அந்த நெருப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சூரியனிலிருந்து வெப்பம் வந்தது. அந்த வெப்பத்தினால காட்டில் இருந்த மூங்கில்களெல்லாம் எரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த அந்த வெப்பமானது வானம் வரைக்கும் பரவியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் காட்டு விலங்குகள் போனதுனால இடங்கள்லாம் மாறி போயிருச்சு. அந்த மாதிரி ஒரு கொடுமையான, யாருமே போக முடியாத, அந்த கடக்க முடியாத ஒரு அரிதான கொடிய பாலை நிலம். அப்படிப்பட்ட அந்த அந்த வழியில தான் நினைத்ததை பெற வேண்டும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த வேட்கையால், ஏன்னா தலைவன் பொருள் தேடுவதற்காகத்தானே பிரிஞ்சு போயிருக்கிறான். அப்போ அந்த பிரிவுனால, அந்த பொருள் தேட வேண்டும் அப்படிங்கிற ஆசையினால அறநெறியை விட்டுவிட்டு செல்வத்தின் காரணமாக பிரிந்தார் தலைவர். அப்படிப்பட்ட அந்த சூழல்ல பெருகி வரக்கூடிய கங்கை நீரை சடையில் கொண்டவன் சிவபெருமான். சிவபெருமான் தலையில கங்கை நீர் வைத்திருப்பார் இல்லையா? அப்படிப்பட்ட சிவபெருமானின் அழகிய நிறம் போன்ற உன்னுடைய நிறம், அந்த பசலை சொல்லுவாங்க இல்லையா, தலைவனுடைய பிரிவால தலைவனுடைய நெற்றியெல்லாம் வாடி போயிருக்கும் இல்லையா, அப்படி நீ வருந்துமாறு உன்னை அவர் கைவிட்டு விடுவாரா? நிச்சயமா விடமாட்டார், அவர் வந்துருவாரு. அப்ப தலைவன் கொடுமையான வழியில தான் போயிருக்கிறார், அறநெறியை விட்டுட்டு தான் போயிருக்கிறார். இருந்தாலும் செல்வம் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால பிரிஞ்சு போயிருக்கிறாரு. அதே சூழல்ல கங்கை நீரை கொண்ட அந்த சிவபெருமானுடைய அழகிய நிறம் போல இருக்கக்கூடிய உன்னுடைய நிறத்துல பசலை பாய்ந்து நீ வருந்துமாறு அவர் உன்னைய கைவிட்டு விடுவாரா? நிச்சயமா விடமாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த தோழி சொல்கிறாள். அடுத்து என்ன சொல்றாருன்னா, அந்த தலைவி என்ன சொல்றாருன்னா, பல வழிகளை உடையது கல்லும் கூட கொதிக்குமா, கற்கள் கூட கொதிக்குமா. அப்படிப்பட்ட காட்டகத்துல தலைவன் போயிருக்கிறாரு பொருள் தேடணுங்கிற நோக்கத்தோட. அந்த காளை மாட்டை ஊர்தியாக கொண்ட சிவன் அவனுடைய பிரகாசம் மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய அழகை விட்டுட்டு நீ வந்து அழகு இல்லாமல் நீ வாடுவதை தலைவரை தலைவர் வந்து நெஞ்சில கூட நினைப்பாரா? நினைக்க மாட்டாரு. அதனால தலைவன் வந்து வந்துருவாரு, நீ கவலைப்படாத. இந்த மாதிரி மறுபடியும் சிவபெருமானை வச்சு உவமை சொல்றான். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, காடு பல வழிகளை உடையது, அந்த காட்டில் கற்கள் கூட கொதிக்குமாமா. அப்படிப்பட்ட வழியில வாழ்க்கைக்கான முக்கியமான பொருளை தேடி போயிருக்கிறார். காளையை ஊர்தியாக கொண்ட சிவனுடைய பிரகாசம் மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய அழகை துறந்து நீ அழகில்லாமல் நீ ஆகிறத தலைவன் விரும்ப மாட்டார், நெஞ்சில கூட நினைக்க மாட்டார். அதனால தலைவன் வந்துடுவார் அப்படின்னு இரண்டாவது தடவையாக ஆறுதல் சொல்கிறார். அடுத்து அந்த தோழி சொல்றா, அப்படியே கொதித்து பறந்து இருக்குதா அந்த உதயகிரிங்கிற அந்த ஒரு மலை, உதயமலை. அதுக்கு மேலே போகக்கூடியது கோடைக்கால கதிரவன். அதை கண்டும் கூட அந்த தலைவன் பின்வாங்காம அந்த அந்த பொருளை தேடுவதற்காக போயிருக்கிறார். போகிறதுக்கு கஷ்டமான வழின்னு கூட அவர் நினைக்கல, அந்த வழியே போயிருக்கிறார். அந்த திங்களை, அந்த நிலவை சடையில் சூடியிருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரவம் இருக்கும், ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பு மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய தாழ்ந்த அந்த கூந்தல் மயிர் அழகு கெட்டு ஒரு மாதிரி பரட்டையாக போகிற மாதிரி அந்த காட்சி அவர் நினச்சி பார்ப்பாரா? ஏன்னா தலைவன் பிரிவால் நீ தலை சீவாமல் அப்படி இருப்ப, உன்னுடைய கூந்தல் எப்படிப்பட்டது, அந்த சிவபெருமான் கழுத்தில் போட்டுக்கிற பாம்பு மாதிரி நீளமானது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உன்னுடைய அந்த முடி வந்து அழகில்லாமல் போகிறதுக்கு தலைவன் நினைப்பாரா அப்படின்னா நிச்சயமாக நினைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த மாதிரி மூன்றாவதாகவும் சிவபெருமானோடு தொடர்புபடுத்தி சொல்கிறாள் அந்த அந்த தோழி. அடுத்து சொல்கிறா பாருங்களேன், பெறுவதற்கு அரியவனானவன் ஆதிரை அப்படிங்கிற நாளுக்குரிய சிவபெருமான். அவனுடைய அழகை பெரும்படியாக சண்பக மலர்கள் விளங்குகின்றன. அது வந்து எப்போவுமே அந்த சண்பக மலர்கள் பார்த்தீங்கன்னா பருவம் தவறாமல் சொன்ன நேரத்தில் பூத்துருமா. அப்படியாக நம்முடைய தலைவனும் அப்படிப்பட்டவர் தான். அந்த சண்பக மரம் எப்படி, அந்த சண்பகப்பூ எப்படி பருவம் தப்பாமல் பூக்குமோ அதே மாதிரி தலைவன் வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறார். அந்த பொருள் தேடிட்டு அந்த உறுதியாக அந்த செண்பகப்பூ பூக்கக்கூடிய அந்த காலத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ அது நன்கு அறிந்த, அது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போது கருமையும் கருமையுடைய கூந்தலை உடையவளே, அதனால் நீ வருந்தாத, தலைவன் வந்து சொன்ன சொல் வந்து தவறமாட்டார், நிச்சயமாக அந்த தலைவன் வந்து உன்னை தேடி வந்து விடுவார், நீ எப்படிப்பட்ட சூழல்லையும் நீ வருத்தப்படாதே அப்படின்னு சொல்லி அந்த தலைவிக்கு இந்த தோழியானவள் ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போது இந்த பாடல் வந்து பிரிவினுடைய வலியை தான் சொல்லுது. அதாவது பிரிவினுடைய அந்த வலியை தாங்க முடியாமல் அந்த தலைவி இருக்கிறாள். அப்போது அந்த தோழியானவள் அந்த பிரிவு வந்து முடிஞ்சிரும், தலைவன் வந்துடுவார் பொருள் தேடிட்டுனா ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் தான் அது அமைஞ்சிருக்கு. மறுபடியும் பாருங்க, பாட்டுடைய பொருளை சுருக்கமாக மறுபடியும் நான் சொல்கிறேன். கொன்றைப்பூ சூடியவன் சிவபெருமான். அந்த சிவபெருமான் அந்த முப்புறத்தை எரிக்கிறப்போ எழுந்த நெருப்பு மாதிரி சூரியன் வருத்துகிறது. அதனால் மூங்கில்கள் நிறைந்த காடு எல்லாமே எரிஞ்சு போயிருக்குது. அப்புறம் வானம் வரைக்கும் அந்த நெருப்பு பரவுது. காட்டு விலங்குகள்லாம் போனதுனால காட்டு வழியே மாறி இருக்குது. அப்படிப்பட்ட கொடுமையான வழியில் தலைவன் போயிருக்கிறாரு. அவர் வந்து ச செல்வத்தின் காரணமாக பிரிஞ்சு போயிருக்கிறாரு. கங்கையாரை சடையில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் நிறம் போல இருக்கக்கூடிய உன்னுடைய முகத்தில் பசலை பாயிற மாதிரி விட்டுட்டு போக மாட்டார், வந்துடுவார். அதே மாதிரி தலைவன் போன வழியில் கல்லெல்லாம் கொதிக்குது, ஆனால் பொருள் தேடி போயிருக்கிறாரு. சிவபெருமானுடைய அந்த நிறம் போன்ற உன்னுடைய அழகை திறந்துட்டு நீ அழகிழக்கும்படி அவர் போயிடுவாரா? சீக்கிரம் வந்துடுவார், நெஞ்சில் கூட நினைக்க மாட்டார். அதுக்கப்புறம் கோடைக்கால கதிரவனுடைய அந்த வெம்மை பாடா படுத்துது. தலைவன் போகின்ற வழி கொடுமையான வழி, அதையும் கடந்து போயிருக்கிறார். திங்களை அந்த நிலாவை சூட்டியக்கூடிய சிவபெருமான் கழுத்தில் இருக்கக்கூடிய அரவம் போல நீண்டிருக்கக்கூடிய உன்னுடைய கூந்தல் களையும்படி அது பிரிஞ்சு போகிற மாதிரி அவர் நினைக்க மாட்டார். அதே மாதிரி ஆதிரை நாளுடையவர் சிவபெருமான், அவனுடைய அழகை பெறும்படியாக சண்பக மலர்கள் விளங்குகின்றன. அவர் சொல்லி சொன்ன பரவு பருவமும் வந்துருச்சு, சண்பகமும் பூத்துருச்சு. அப்போ தலைவன் வந்து அந்த செண்பக மரம் மாதிரி, சண்பக மலர் மாதிரி அது எப்படி பூக்குதோ சரியான நேரத்தில், அதே மாதிரி சொன்ன நேரத்தில் தலைவன் வந்து விடுவார். அதனால் நீ எப்படிப்பட்ட ஒரு கவலையும் அடையாதே, அவனுடைய மனதளவில் எந்த பாதிப்பும் நீ கொள்ளாதே அப்படின்னு சொல்லி அந்த தலைவிக்கு தோழி ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் காமெண்ட் பகுதியில் நீங்கள் வந்து குறிப்பிடுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள்னாலும் நீங்கள் கேட்கலாம். நன்றி.